பெரிய வியாபாரி ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு ரெண்டு பசங்க. அவரு ரொம்ப வயசானவரு. ஒரு நாள் அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. நான் சீக்கிரம் செத்து போயிடுவேன் போல இருக்கு. என் சொத்தெல்லாம் இந்த மாங்கொட்டைக்குள்ள பத்திரமா இருக்கு, பத்திரமா பாத்துக்கோங்கன்னு தன்னோட பசங்க கிட்ட சொல்லிட்டு கண்ணை மூடிட்டாரு. அவரு சொன்னதை கேட்டு பசங்களுக்கு ஒன்னும் புரியல. அப்பா செத்து போனதும் பசங்க ரெண்டு பேரும் யோசிச்சாங்க. அவங்களுக்கு சின்ன வயசுலேயே மாங்கொட்டை மண்ணுல போட்டா மாமரம் வரும், அது நிறைய மாம்பழம் கொடுக்கும்னு யாரோ சொன்னது ஞாபகம் வந்துச்சு. அப்பா சொன்ன இந்த மாங்கொட்டையை வச்சு நிறைய மாமரம் வளர்த்து பழம் வித்து காசு பார்க்கலாம்னு நினைச்சாங்க. உடனே எல்லா மாங்கொட்டையும் எடுத்து வயல்ல நட்டுட்டாங்க. அதே ஊர்ல ஒரு வயசான வேலைக்காரர் இருந்தாரு. அவருதான் அந்த வியாபாரி தாத்தாவுக்கு ரொம்ப நாளா வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. வியாபாரி தாத்தா இறந்ததும் வேலைக்காரர் அந்த பசங்க கிட்ட போய், ஐயா, உங்களுக்கு அப்பா என்ன சொன்னாருன்னு தெரியும். அந்த மாங்கொட்டையில அவர் காசை ஒளிச்சு வச்சிருக்காரு, மாங்கொட்டைய உடைச்சு பாருங்கன்னு சொன்னாரு. ஆனா பசங்க அந்த வேலைக்காரர் பேச்ச கேட்கல. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்க அப்பா மாமரம் வளர்க்கத்தான் மாங்கொட்டைய வச்சாருன்னு சொல்லிட்டு வேலைக்காரரை துரத்தி விட்டாங்க. வேலைக்காரரும் அவங்க சொல்றத கேட்கலன்னுட்டு மாங்கொட்டையில இருந்த காசை எடுத்துக்கிட்டு போயிட்டாரு. பசங்களுக்கு அவங்க அப்பா எவ்வளவு பெரிய சொத்தை மறைச்சு வச்சிருந்தாருன்னு கடைசி வரைக்கும் தெரியவே இல்லை. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம்னா, கண்மூடித்தனம் கூடாது. காலம் மாறினா கதையும் மாறும். பெரியவங்க சொன்னாங்கன்னு படிச்சோம்னு எதையும் அப்படியே நம்பக்கூடாது. புதுசா ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அது பத்தி நல்லா விசாரிச்சு ஆராய்ச்சி பண்ணி நாம சரியான பாதையில போறோமான்னு உறுதிப்படுத்திக்கணும். வெறும் நம்பிக்கையை வச்சு எதையும் செய்யக்கூடாது. கேள்வி கேட்கணும். யாராவது ஏதாவது சொன்னா அதை அப்படியே ஏத்துக்காம ஏன், எதுக்குன்னு கேள்வி கேட்கணும். சூழ்நிலையை நல்லா ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்பதான் உண்மை என்னன்னு புரியும். பழையதை அப்படியே பின்பற்றாதீங்க. ஒரு காலத்துல ஒரு விஷயம் சரியா இருந்திருக்கலாம். ஆனா இப்பவும் அது சரியான்னு யோசிக்கணும். காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம சிந்தனையையும் செயல்களையும் மாத்திக்கணும். இல்லனா அந்த வியாபாரி பசங்க மாதிரி பெரிய வாய்ப்புகளை நாம இழந்துடலாம்.